உண்மையான நட்புனா இதுதான்டான்னு சொல்ற அளவுக்கு நண்பர்களை வைத்து பயங்கரமா ஹிட் கொடுத்த படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நாடோடிகள். சமுத்திரக்கனி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சசிகுமார், விஜய் வசந்த், பரணி நடிப்புல இந்த படம் வெளியாகியிருக்கு. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, உண்மையான ஃப்ரெண்டா இருந்தா உயிரை கூட கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப நண்பன் படக்கூடிய கஷ்டத்தை சரி செய்யற விதமா மொத்த நட்பையும் காட்டியிருப்பாங்க. அதே நேரம் அந்த ஃப்ரெண்டு துரோகம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஃப்ரெண்டையும் பழிவாங்குற துணியக்கூடிய நட்பையும் இதுல காமிச்சிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப், லவ், ஃபேமிலி அப்படின்னு எல்லா விதமான சென்டிமெண்ட்டையும் இந்த படத்துல காமிப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு நமக்கும் கிடைக்காதா அப்படின்னு ஏங்க வைக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமா இது மாறிச்சு. சமுத்திரக்கனியும் சரி சசிகுமாரும் சரி அவங்களே நினைச்சாலும் இனிமே இப்படி ஒரு படத்தை டைரக்ட் பண்ண முடியாது. அதனாலதான் நாடோடிகள் படத்தோட இரண்டாவது பாகம் வரும்போது வந்த தடயமே தெரியாம ஃபிளாப் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தளபதி. மணிரத்னம் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ரஜினி மம்மூட்டி நடிப்புல வெளியான படம் தான் இது. வெறும் மூணு கோடி பட்ஜெட்ல எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட பதினோரு கோடி அளவுல இந்த படம் வசூல் பண்ணுச்சு. சூர்யா மற்றும் தேவாக்கு இடையே உருவான நட்பு, நட்புக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூர்யாவோட யதார்த்தமான நடிப்பும் இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கு இல்லை, என் நண்பன் கேட்டால் உசுரை கூட தருவேன் அப்படின்ற பாட்டுக்கு இன்னைக்கு வரைக்கும் பெஸ்ட் எக்ஸாம்பிள் அப்படின்னா சூர்யா மற்றும் தேவா தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஃப்ரெண்ட்ஸ். டைரக்டர் சித்திக் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. விஜய், சூர்யா, ரமேஷ் அரவிந்த் அப்படின்னு எல்லாருமே இந்த படத்துல வேற லெவலா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வேற லெவல் ஹிட் ஆனது உங்களுக்கு தெரியும். சின்ன வயசுல செஞ்ச ஒரு தப்புக்காக மட்டும் இல்லாம தன்னோட ஃப்ரெண்டை தனியா தவிக்க விட்டுறக்கூடாது அப்படின்னு நினைச்சு அரவிந்த் கடைசி வரைக்கும் சந்துருவுக்காக நின்னு போராடினதை பாக்குறதுக்கே அவ்வளவு உணர்வு பூர்வமா இருக்கும். இப்படி ஒரு ஃப்ரெண்டு நமக்கும் கிடைக்காதா அப்படின்னு இந்த படத்தை பார்த்து நிறைய பேர் ஏங்கியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த படத்துல காமெடியும் அல்டிமேட்டா இருக்கும். இந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் வடிவேலும் கூட. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது புன்னகை தேசம். டைரக்டர் ஷாஜகான் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியான படம் இது. தருண், ஸ்னேகா, குணால் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. தன்னோட நண்பர்களோட லட்சியத்தை அடையணும் அப்படின்றதுக்காக தன்னோட கஷ்டத்தை எல்லாத்தையும் மறைச்சிக்கிட்டு அவனை ஜெயிக்க வைக்கக்கூடிய கணேசனா தருண் அவரோட கேரக்டர்ல வேற லெவலா ஆக்ட் பண்ணிருப்பாரு. அதே மாதிரி வெற்றியோட புகழை அடைஞ்சதுக்கு அப்புறமா கணேசனும் நட்புக்காக உண்மையா இருந்த நண்பர்களோட நட்பு காலம் உள்ள வரை பேசப்படும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நட்புக்காக. கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. சரத்குமார், விஜயகுமார் இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங்குமே வேற லெவலா இருக்கும். இந்த படத்தோட மிகப்பெரிய ஹிட்டுக்கு முக்கிய காரணமே உண்மையான நட்புக்கு கடைசி வரைக்கும் உறுதியா இருந்த முத்தையாவோட நடிப்பும், நண்பன் இல்ல அப்படின்னா நானும் இல்ல அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய ஐயாவா விஜயகுமாரோ அவரோட நடிப்பை காட்டினதுதான். இது எல்லாத்தையும் பாக்குற ஆடியன்ஸ்க்கு கண்ணுல கண்ணீரே வந்துடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நண்பன். சங்கர் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு விஜய், ஸ்ரீகாந்த் மற்றும் ஜீவா நடிப்புல வெளியான படம் தான் இது. காலேஜ் ஃப்ரெண்ட்ஸை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் இது. கண்டிப்பா இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைஃப்லயும் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் கனவோட காலேஜுக்கு போயிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் தப்பு செஞ்சா அதை நல்ல வழியில கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்றதுக்கு ஏற்ப இந்த படத்துல நிறைய காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதே நேரத்துல நண்பர்கள் அவங்களோட ஆசையை நிறைவேற்றுற விதமா கூடவே இருந்து நம்ம எப்படி வழி நடத்தணும் அப்படின்றதையும் இந்த படம் செமையா காட்டியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.